Thirumavalavan ஐம்பது கோடிக்கு விலை போய்விட்டார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இவர் ஒரு வடிவந்தேரி. விடுதலை சிறுத்தைகளை திராவிட முன்னேற்ற கழகத்திடம் அடகு வைத்து விட்டார். ரெட்டியார் இனத்திடம் தலித்துகளை அடமானம் வைத்து விட்டார் Thirumavalavan. இப்படிப்பட்ட பல குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக அடுக்கியவன் Sattai dhuraimurugan. அதுக்கு நம்ம பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
எல்லாவற்றையும் தேவையில்லாத பேசிக்கொண்டு கூடாது. எதிரி யாரு நண்பர் யாருன்னு முடிவு பண்ணிக்கணும். நீங்க மேடை ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் Thirumavalavan பேசுறது, அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலை.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்று ஒரு கூட்டத்தில் வந்து பேசும்போது சொல்றார், ஒரு முக்கியமான தகவலையும் முக்கியமான விஷயத்தையும் சொல்றார். அதை தான் நீங்க பாத்தீங்க. என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சியையோ அண்ணன் Thirumavalavan ஐயோ பாட்டாளி மக்கள் கட்சியையோ அன்புமணி அவர்களையோ ராமதாஸ் அவர்களையோ அண்ணன் வைகோ அவர்களையோ இவர்களை விமர்சிப்பதற்காக நான் கட்சி ஆரம்பிக்கவில்லை. சாட்டை துரைமுருகா, இதற்காக நான் கட்சி ஆரம்பிக்கவில்லை. தயவு செஞ்சு என்னை பிடிச்ச சனியனை கட்சியை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக சொல்லியிருக்கிறார் சீமான். விடுதலை சிறுத்தை கட்சியில் சமீபத்தில் ஆதவ் அர்ஜுன் அப்படி என்கிற ஒருவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வழங்குகிறார். உடனடியாக Sattai dhuraimurugan தன்னுடைய ஒரு ஜான் அரைஜான் வயிற்றுக்காக சாட்டையால் அடித்துக் கொண்டு ஐயோ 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 அப்படின்னு பதறான். என்னடா அந்த விஷயத்தும் போய் பார்த்தா, இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் லாட்டரி சீட்டு விற்பனையாளர், அவருடைய மருமகன் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து எம்பி சீட் கொடுக்க போறாங்க. இதனால் விடுதலை சிறுத்தை கட்சிகளை திருமா அவர்கள் அடமானம் வைத்து விட்டார். லாட்டரி சீட்டு மார்டின் அவர்களிடத்தில் ஐம்பது கோடியை பெற்றுக்கொண்டு இப்படிப்பட்ட தலித்துகளுக்கு எதிரான ஒரு துரோகத்தை திருமா அவர்கள் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Sattai dhuraimurugan தன்னுடைய அரைஜான் வயிற்றுக்காக ஐயோ எம்மா அப்படின்னு பதறதை கேட்கும்போது நமக்கு சிரிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை. ஆனாலும் இந்த இடத்தில் அவர் மீது வலிந்து திணிக்கப்படுகிற ஒரு அயோக்கியத்தனமான இந்த பரப்புரையை நாம் உடைக்க வேண்டும். மக்களுக்கு உண்மை நிலை என்ன அப்படின்றத சொல்லணும் அப்படின்றதான் இந்த காணொலியின் நோக்கம். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, திருமா அவர்களையோ விடுதலை சிறுத்தை கட்சியையோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆபத்து பிரச்சனை இப்படி சம்பவங்கள் வரும்போது அதை யாராவது பேசினா அவர் தலித்தாகத்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முத்திரையை குத்தி அந்த ஒரு பொது புத்தியில் அவர்கள் அந்த சாதிய வன்மத்தில் இன்னமும் சில பேர் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம் நம்ம நோக்கமே கிடையாது. ஏன்னா அவனெல்லாம் திருத்தவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது. ஆனால் வெகுஜன பொதுமக்களுக்கு உண்மை நிலவரத்தை நாம் சொல்ல வேண்டும். இந்த Sattai dhuraimurugan வந்து லாட்டரி சீட்டு விற்பனையாளர் மார்டின் மருமகன் அப்படின்னு மட்டும் இந்த ஆதவன் அர்ஜுன் அவர்களை தெரிந்திருக்கிறது. அவர் வந்து ரெட்டியார் இனத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை வழுக வந்தேறி அப்படின்னு பதிவு செய்ய தெரிந்த இவனுக்கு அவர் யாரு, அவர் எங்கிருந்து வந்தாரு, என்ன கஷ்டங்களை அனுபவித்தார், இளம் வயதிலேயே தாயை இழந்தவர், தன்னுடைய தாய்மாமன் அரவணைப்பில் பள்ளி படிப்பை தமிழ் வழி கல்வி படித்து இன்றைக்கு தமிழகத்தின் பேஸ்கெட் பால் அசோசியேஷன் அந்த தலைவராகவும் இந்தியாவினுடைய பேஸ்கெட் பால் அசோசியேஷனுடைய தலைவராகவும் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஐபேக்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படி என்கிற ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் அந்த ஒரு ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இப்படி அவருக்கு பல முகங்கள் இருந்தாலும் இவன் சொல்றது என்ன தெரியுமா? இவனுடைய சாதி வெறி, சாதிய பொதுநல புத்தி. அவன் சொல்றான் ரெட்டியார் ஐம்பது கோடி, இவன் சிந்தனையில் என்ன இருக்கோ அப்படிதான் எல்லாரும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் தன்னுடைய பதிவில் சொல்றான். அது கூடவே இவனுக்கு நாம் சொல் இவனுக்கு நம்ம விளக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மக்களுக்கு நாம் அதை வந்து எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அண்ணன் திருமா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட அடக்குமுறைக்கு உள்ளான இந்த மக்களை டேய் தம்பி டேய் அப்படின்னு சொன்னா ஐயா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கை கட்டி குனிந்து நின்ற இந்த சமூகத்தை இப்படியே காலம் கடத்தி விடாமல், ஆஹ் அதாவது அடங்கமறு, அத்துமீறு, திமிரியெழு, திருப்பி அடி அப்படின்னு சொல்லி அவர்களுக்குள் ஒரு புரட்சி தீயை ஏற்படுத்தி அந்த மக்களை, அதாவது அவர்களை வந்து அவர்களுக்குள் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி தாங்களும் ஒரு சமமான இடத்தில் இருக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு உணர்வை அவர்களுக்குள் உண்டு பண்ணி ஒரு பொது தளத்தில் சமமாக வந்து நிற்கக்கூடிய அவர்களை முன்னெடுக்கக்கூடிய அரசியலை அண்ணன் திருமா அவர்கள் செய்தார். அதற்கு பின்பு அவர் அந்த மக்களை அரசியல் படுத்த வேண்டும், அவர்களை அமைப்பாய் திரட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார். சாட்டை துரைமுருகனுக்கு வேளச்சேரி தீர்மானம் அப்படின்னா தெரியுமாடா உனக்கு? டேய் சாட்டை துரைமுருகா, வேளச்சேரி தீர்மானம் அப்படின்னா தெரியுமா? திருமா அவர்கள் தன்னுடைய தலைவர் பதவியிலிருந்து கடைநிலை, அதாவது கிளை அமைப்புகள் வரை ஒட்டுமொத்தமாக ஒரே இரவில் கலைத்து விட்டார். அதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் ஒரு சாதிய கட்சியாக இனிமேல் தொடராது, இது ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு இயக்கமாக இயங்கும் அப்படின்னு சொல்லி எல்லா பொறுப்புகளையும் கலைத்து அதற்கப்புறமா வன்னிய மக்கள், இவன் சொல்ற மாதிரி வன்னிய மக்கள், ரெட்டியார் இன மக்கள், நாடார் இன மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி பல பேர் கட்சியில சேர்ந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் பொது தளத்தில் பொது நீரோட்டத்தில் கலக்க தன்னுடைய போராட்டத்தை தொடரும் போது அது நடக்கக்கூடாது, அப்படி ஒரு சம்பவம் நடந்துவிடக் கூடாது. விடுதலை சிறுத்தைகள் என்றால் அது ஒரு சாதி கட்சியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு சாதிய அந்த மனநிலையில் இருக்கக்கூடிய இந்த சாட்டை துரைமுருகன், நான் சாட்டை துரைமுருகனை மட்டுமே குறை சொல்ல வேண்டும் என்பது இல்லை. ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். இவர் சொல்றாரு, அதாவது ஒரு ரெட்டியாரை எம்பியாக்க தலித்துகள் போராட வேண்டுமா, கஷ்டப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லி அரசியல் அறிவே புரிதலே இல்லாமல் பேசுகிற, அதாவது எல்லா இடத்திலும் இந்த மாதிரி ஒரு முட்டாள் கூட்டம் இருக்கத்தான் செய்யுது.
இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை இவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் அண்ணன் திருமா அவர்களை அவர்களுக்காக குரல் கொடுக்க எல்லா தரப்பிலிருந்தும் சாதிய பாகுபாடு இல்லாமல் முன்வந்து நின்று எங்களைப் போல் குரல் கொடுக்க தயாராகிவிட்டார்கள். அவரை நாங்கள் தலைவராகத்தான் பார்க்கிறோம், பொது தலைவராக, சாதிய தலைவராக அவர்களை நாங்கள் ஒருபோதும் நாங்கள் பார்க்கவில்லை என்று மக்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுக்கிறார், அவர்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக போராட்ட களத்தில் போய் நிற்கிறார். அண்ணன் திருமா அவர்கள் சொன்ன ஒரு ஒற்றை வார்த்தை எனக்கு வந்து ஞாபகத்துல வருது. தலைவனுக்காக தொண்டனை தயார்படுத்துகிற வேலையில் நான் இங்கு வரவில்லை, தலைவர்களை உண்டாக்க தலைவர்களை தயார் செய்கிற ஏற்பாடுகளைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை ஒரு தலைமையாகவே நினைக்கவில்லை. எதிர்கால அரசியலில் இந்த எதிர்கால சமூகம் இவர்கள் வர வேண்டும், இவர்கள் வந்து அரசியலில் ஒரு நல்ல இடத்தை வந்து அலங்கரிக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறார். அது ரெட்டியாரா இருக்கலாம், வன்னியராக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், தலித்தாக இருக்கலாம். ஆனால் அவருடைய பார்வையில் மனிதனாகத்தான் பார்க்கிறார். ஆனா இந்த Sattai dhuraimurugan, ஏர்போர்ட் மூர்த்தி இவருந்த பார்வையில தான் அந்த சாதிய வன்மம் இருக்கு. இவனுக்கு கண்ணுல அந்த புறையோடு இருக்கிற அந்த சாதிய வன்மத்தை கழட்டி வச்சுட்டு பாருங்க. இதைத்தான் சீமான் அவர்கள் சொல்றார், டேய், விடுதலை சிறுத்தையை நான் விமர்சிக்கவோ பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்கவோ அதன் தலைவர்களை விமர்சிக்கவோ நான் கட்சி ஆரம்பிக்கவில்லை. ஏய், என்னை பிடிச்ச சனியனை பீடையே சாட்டை துரைமுருகனே கட்சியை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்போ எப்போ காத்துக்கிட்டு இருந்த மாதிரி அந்த ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்த அந்த காணொலியில் அவர் பேசியிருக்கிற விஷயம் தான் என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் சீமான் அவர்கள் வந்து ரெட்டியார்களை, நாயுடுகளை, இவர்கள் எல்லாரையும் அவர் என்ன சொல்லுவார்னா, அருந்ததி இன மக்களை இவர்கள் எல்லாரையும் வடுக வந்தேரிகள், இவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கவே தகுதி இல்லாதவர்கள் அப்படின்ற ரீதியில பேசிட்டு இருந்த சீமானுக்கு தற்போது தன்னுடைய மனைவியை பொதுச் செயலாளராக ஆக்க வேண்டும். முன்னாடி பேசிட்ட ஆவேசத்துல, ஆனால் தற்போது இப்படி ஒரு கட்டம் வரும்போது அந்த கட்டத்தை கலைக்கிறதுக்கான வேலையை Sattai dhuraimurugan தொடர்ந்து சீமானுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கான், வடுக வந்தேரி வடுக வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டு. இதைத்தான் அவர் வந்து எப்பவுமே சீமான் அவர்கள் திருமா அண்ணன் அவர்கள் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறார். இது அது உண்மையான விஷயம். அவர் அரசியலுக்கு வந்து இன்றைய காலகட்டம் வரை அவர் அண்ணன் திருமா அவர்களை மரியாதையாகத்தான் சொல்லி இருக்கிறார், பேசியிருக்கிறார், விமர்சித்து இருக்கிறார். ஆனால் அது கூடவே இதை சேர்த்து அவர் பயன்படுத்துகிறார். டேய் வெளியில போடா, தேவையில்லாம எனக்கு வந்து உரண்டி வைத்து விடாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பதிவுகளை செய்திருக்கிறார். திருமா அவர்கள் வந்து ஐம்பது கோடிக்கு விலை போய்விட்டார். திருமாவின் விலை ஐம்பது கோடியா? சாட்டை துரைமுருகா, திருமாவின் விலை ஐம்பது கோடியா? இன்னும் ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகள் கடந்து நீ போய் திரும்பி பார்த்தால் வருகிற வரப்போகிற சந்ததிகளுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் பண்டிதர் ஐயா இவர்கள் வரிசையில் அண்ணன் திருமாவும் ஒரு தலைவராக நிற்பார். அதற்காக அனைத்து தகுதியும் அவருக்கு இருக்கிறது. இந்த மக்களுக்காக இத்தனை ஆண்டுகளாக திருமணம் என்று ஒன்று செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையை போராட்ட களத்திலேயே கழித்துக் கொண்டிருக்கிறார். உங்களை மாதிரி விலை போகிற ஒரு தலைவன் அண்ணன் திருமா கிடையாது. ரெண்டாவது, சிறுத்தைகளை திராவிட முன்னேற்ற கழகத்திடம் அடகு வைத்து விட்டார் திருமா.
அப்படி அடகு வைக்கவில்லை. அவர் சொல்றதை நீங்க நல்லா புரிஞ்சீங்கன்னா அரசு டேய் சாட்டை துரைமுருகா, உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன். அண்ணன் திருமா அவர்கள் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் அப்படின்ற ஒரு புத்தகத்தை நீ படிக்க கூட வேணாம். அந்த புத்தகத்தை எடுத்து பக்கத்தை திருப்பி முடி. நீ ஒரு சரியான அரசியல்வாதியாக, ஒரு எதிர்கால அரசியல் தலைவராக வருவதற்கே உனக்கு தகுதி வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி அவர் என்ன நினைக்கிறார் என்றது உனக்கு தெரியல. ஆனால் அவர் மேல் வந்து சேர்த்த வாரி அடிக்கணும் போற போக்குல அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவர் விலை போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை ஒரு வன்னிய இனத்தில் இருந்து பொது தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆளூர் ஷானாவசை வந்து இஸ்லாமியரை சட்டமன்ற உறுப்பினராகி அழகு பார்த்திருக்கிறார். ஏன் ஒரு ரெட்டியாருன்னு நீ சொல்ற இல்லையா, அவர் ஒரு எம்பி ஆக்கி அழகு பார்க்க கூடாதா அப்படி என்பதுதான் எங்களுடைய கேள்வி. உங்களுக்கு சாதிய புத்தி சாதிய மனநிலை இருந்தால் ஓரமா போயிட்டே இருங்க. அப்படி ஒரு இருபது சதவீதம் இருந்தால் இன்றைய இளைய தலைமுறை, இளைய சமுதாயம் சாதியை இனத்தை மறந்து ஒன்றாக சேர தயாராக இருக்கிறது. அதை உடைக்க, அதை சிதைக்க இந்த மாதிரி கைக்கூலிகள் இந்த சமூகத்தில் வந்து கொண்டேதான் இருப்பார்கள். ஆனாலும் அண்ணன் திருமா போன்ற தலைவர்கள் இதை எல்லாத்தையும் உடைச்சி சுக்குநூறாக்கி ஒரு நல்ல அரசியலை, ஒரு எதிர்கால நல்ல தலைவர்களை உருவாக்குவார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அண்ணன் திருமாவை விலை பேச எவனும் பிறக்கவும் இல்லை, இனி பிறக்க போவதும் இல்லை. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்களோடு ஏன் கூட்டணியில் இருக்கிறார் என்பது கூட உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீ என்ன அரசியல் நொன்ன மயிறு புடுங்குறேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. சாட்டை துரைமுருகா, அவர் என்ன சொல்றார்? என்னுடைய முதல் எதிரி இந்த ஆரிய கூட்டம், இந்த ஆரிய பார்ப்பன பனியா கூட்டம், இந்த கூட்டத்திலிருந்து மக்களை நான் பாதுகாக்க வேண்டும். அதற்காக இந்த சீட்டு எண்ணிக்கையெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, நான் களமாட வேண்டும். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தளபதியாக நான் முன்னின்று இந்த பாராளுமன்ற தேர்தலில் களமாடுவேன் அப்படின்னு சொல்லி, சீட்டு முக்கியம் இல்லை, மக்களுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்னு நிற்கிற ஒரு தலைவரை, ஒரு சமூக போராளிய, டேய் ஐம்பது கோடிக்கு விலை போயிட்டாருன்னு சொல்றியே, உன்னெல்லாம் எத்த கழட்டி எந்த இடத்துல அடிக்கிறதுனே தெரியல. ஆக அண்ணன் திருமா அவர்கள் அவர் வந்து ஒரு சாதிய தலைவராக கட்டமைக்கிற வேலையை யார் செய்தாலும் இனி எடுபடாது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் ஒரு பொது தளத்தில், அதாவது விடுதலை சிறுத்தை என்பது ஒரு சாதிய கட்சி அல்ல, அது வந்து எல்லாருக்குமான கட்சி, திருமா அவர்கள் எல்லாருக்குமான தலைவர் அப்படின்ற ஒரு ரீதியில் தான் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இப்ப ஒரு விஷயம் வேற நடக்குது. இப்ப இப்ப நான் பேசுறேன்னா நான் யார், என் சாதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தான் நான் திருமா அவர்களுக்கு சப்போர்ட்டே பண்ண முடியும். ஏன்னா அப்படித்தான் வந்து நிறைய பேர் இப்ப பதிவுகளும் போடுறாங்க. அவங்க அவங்க மேல தப்பு சொல்லி குற்றம் இல்லை. ஏன்னா ஒரு சகோதரர் போட்டிருந்தார், நான் வன்னிய சமூகத்தை சேர்ந்தவன், ஆனால் அண்ணன் திருமா அவர்களை தலைமை ஏற்றுக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரர் போட்ட பதிவு மிக வைரலாச்சு. ஆனா இவனால திருப்பி திட்ட முடியல. ஏன்னு கேட்டா, என்னடா இது, திருமா அவர்களை வந்து அந்த தலித் இனத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் வந்து முட்டு கொடுப்பாங்க, இல்ல வந்து அவருக்கு வந்து உருட்டுவாங்க அப்படின்னு நம்ம ஏதாவது கீழே எழுதலாம்னு பார்த்தா ஒரு வன்னிய சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து பேசுறாரு, நம்ம இதை எப்படி உருட்டுறது, இதை எப்படி முட்டு கொடுக்குறது அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த Sattai dhuraimurugan, ஏர்போர்ட் மூர்த்தி இப்படி போன்ற பல தலைகள் மண்டையை போட்டு பிச்சுக்க தான் செய்யறாங்க. ஆக புரட்சியாளர் கண்ட கனவை அண்ணன் திருமா அவர்கள் நிறைவேற்றுவார் அப்படி என்கிற பெரியாரின் சிந்தனையை அண்ணன் திருமா அவர்கள் உருவாக்குவார். முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களுக்கு அண்ணன் திருமா அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் உறுதுணையோடு முன்னெடுத்து செல்வார் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு விடுதலை சிறு மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் என்பது தலித்துகள் தலித்துகளுக்கான இயக்கம் அல்ல, அது பொதுமக்களுக்கான இயக்கம். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, அதாவது இந்த ஆரிய சங் பரிவார் கூட்டத்தால் நசுக்கப்பட்ட, சூத்திரன் என்று ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிற ஒரு கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து, அதாவது ஒரு அறிவாளி, ஒரு படிச்சவன் ஒருத்தர் அப்படி அறிவாளியா வந்துட்டா அவர் மேல எப்படி சாதிய சாயத்தை பூசலாம், அவர் மேல ஏதாவது எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு ஒரு குற்றத்தை நம்ம அவர் மேல சுமத்தலாம் அப்படின்னு நினைக்கிற இந்த Sattai dhuraimurugan போன்ற ஒரு சாதியை வெறி பிடித்த வன்மம் வன்மத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, மனித இனத்திலும் சேராத மிருக இனத்திலும் சேராத நடுநிலையாக சுத்தி கொண்டிருக்கிற ஒரு ஜந்து தான் Sattai dhuraimurugan அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.